சன் மியூசிக் தொலைக்காட்சியில் விஜேவாக தனது பயணத்தை தொடங்கியவர்தான் மகாலட்சுமி. அதனைத் தொடர்ந்து அவர் சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான அரசி சீரியல் மூலம் நடிக்க துவங்கினார். தொடர்ந்து அவர் பல தொலைக்காட்சியிலும் ஏராளமான தொடர்களிலும் பல வித்தியாசமான ரோல்களில் நடித்து மக்கள் மத்தியில் மிக பிரபலமானார். நடிகை மகாலட்சுமி கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அனில் என்பவரை காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். அவர்களுக்கு ஒரு மகன் உள்ள நிலையில் அவர் கணவரை விவாகரத்து செய்தார். பிரபல சீரியல் நடிகை மகாலட்சுமி தயாரிப்பாளர் ரவீந்திரனை சில தினங்களுக்கு முன்னதாக திருமணமும் செய்து கொண்டார். இவர்களுக்கு திருப்பதியில் நடந்த திருமணத்தை பற்றி ரகசியமாக வைத்திருந்த நிலையில் முந்தைய நாள் சீரியல் ஷூட்டிங்க்கு கிளம்பும் போது நடிகர்களிடம் கூட இது குறித்து கூறாது இருந்துள்ளார் மகாலட்சுமி. இதன் பின்னர் திருமண போட்டோ வெளியானதும் அனைவரும் அதிர்ச்சி அடைந்து போயினர். யாரும் எதிர்பார்க்காத மகாலட்சுமி ரவீந்தர் திருமணம் பெரிய அளவில் ட்ரெண்டிங்காக பேசப்பட்டது. விமர்சனங்களை காதில் போடாமல் சந்தோஷமாக வாழ்ந்து வரும் புகைப்படங்களை பகிர்ந்து வருகிறார். சீரியலில் தொடர்ந்து நடித்து வரும் மகாலட்சுமி இன்ஸ்டாகிராமில் விளம்பரத்திற்காக புகைப்பட வீடியோக்களை பகிர்ந்தும் வருகிறார். தற்போது டிரான்ஸ்பரண்டான சேலையில் ரசிகர்களை வியக்க வைக்கும் ரோ போஸில் புகைப்படத்தை பகிர்ந்தும் உள்ளார். மேலும் ஒல்லியாக இருப்பதை பார்த்த ரசிகர்கள் ஹார்டின் விட்டும் வருகிறார்கள் மகாலட்சுமிக்கு. அட பாவிகளா, அவருக்கு கல்யாணமாய் தெரிஞ்சது கூட இன்னமும் சில ரசிகர்கள் அவருக்கு ஹார்ட்டினை விட்டு லவ் you சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்த ரவீந்தர் கோபமடைஞ்சு அவர்களை கண்டபடி திட்டிக்கிட்டு இருக்காரு. இதுதான் இப்போது ட்ரெண்டிங் நியூஸாகவும் போயிட்டுருக்கு. நீங்கள் இந்த ஜோடியை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.